இன்னமும் நம்ம சந்திக்க வேண்டிய எல்லைகள் ஏராளம். அந்த அவர் எம்எல்ஏ கான்ஸ்டிடியூன்சியில் எங்கே எங்கெல்லாம் ஆலயம் இல்லைன்னு ஒரு பட்டியலை வேகமாக சொன்னார் பாருங்க. அந்த கிராமங்களில் பாதி கிராமம் கூட எனக்கு தெரியல. அவர் இயேசுவை குறித்து சொல்கிறதுக்கா அவ்வளோத்தையும் சொன்னார். கும்பிடு போட்டு ஓட்டு கேட்கறதுக்கு உள்ளே போயினவருக்கு அவ்வளோ விவரம் தெரியுது. ஆனால் சுவிசேஷம் சொல்கிற நமக்கு அது என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. ஆகையினால 15,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் சொன்ன இடத்துலையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், செலவழித்த இடத்துலையே செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆலயம் இல்லாத கிராமங்களுக்குள்ள ஊழியத்தை ஆரம்பிக்க சொல்லி தமிழகத்துக்குள்ள இந்த மிஷினரி பணியை இதை ஆரம்பித்த போது நம்மளை மற்ற மிஷினரி இயக்கங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. தமிழ்நாட்டில் மிஷினரி பணி ஆலயம் இல்லாத கிராமமா, யார்கிட்ட போய் சொல்கிறீங்கன்னாங்க. இந்த மிஷினரி ஸ்தாபனங்களுக்குன்னு இருக்கிற கூட்டமைப்புகள் நம்மை ஏற்றுக்கொள்ளவில்லை. மிஷினரிகளை தாங்குகிறவர்கள் குழுக்கள், தமிழ்நாடு நீங்கள் வட இந்தியாவுக்கு ஊழியரை அனுப்புங்க, நாங்கள் தாங்குறோம், நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆனால் ஆண்டவர் அவங்க கண்ணுகளெல்லாம் திறக்க உதவி செய்தார். அதுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை மற்ற மிஷினரி ஸ்தாபனங்களுக்குள்ள கூட்டமைப்புகள் ஏற்றுக்கொண்டது. இப்போது நம்மை போல ஆலயமில்லாத தமிழ் கிராமங்களுக்குன்னு நிறைய ஸ்தாபனங்கள் எழும்பிற்று. வட இந்தியாவில் ஊழியம் செய்கிற ஸ்தாபனங்களும் தமிழ்நாட்டுக்குள்ளே ஊழியங்களை செய்யணும்னு எழும்பியிருக்கு. தமிழ்நாட்டிலையும் ஆலயம் இல்லாத கிராமம் இருக்குதா அப்படின்னு அவர்கள் ஆச்சரியப்பட்டு கேள்வி கேட்கிற சூழல் உண்டானது. ஆனால் நம்முடைய வேகம் ரொம்ப குறைவாக இருக்கு. நம்ம ரொம்ப குறைவாக இருக்கோம் வேகத்தில். எனக்கு ஒரு உறவினர் ஒருவர் எம்எல்ஏயா இருந்தார். அவர் சுகவீனமாக படுத்திருந்தார். அவற்றுக்காக ஜெபிக்கிறதுக்காக கூப்பிட்டிருந்தாங்க, போயிருந்தேன். அவர் என்னை பார்த்து கேட்டார், நீ என்ன ஊழியம் செய்கிறேன்னு கேட்டார். அவருக்கு சொன்ன, இன்னென்ன ஊரில் இந்தந்த இடத்துல ஊழியம் செய்கிறோம், உங்கள் தொகுதியிலையும் இந்தந்த பகுதியிலெல்லாம் ஊழியம் செய்கிறோம், அங்கெல்லாம் ஆலயம் கிடையாதுன்னு. அவர் வியாதி படுக்கையில் படுத்துக்கிட்டு அவர் சொன்னார், அந்த அவர் எம்எல்ஏ கான்ஸ்டிடியூன்சியில் எங்கே எங்கெல்லாம் ஆலயம் இல்லைன்னு ஒரு பட்டியலை வேகமாக சொன்னார் பாருங்க. அந்த கிராமங்களில் பாதி கிராமம் கூட எனக்கு தெரியல.
அவர் இயேசுவை குறித்து சொல்றதுக்கா அவ்வளோத்தையும் சொன்னார். கும்பிடு போட்டு ஓட்டு கேட்கறதுக்கு உள்ளே போயினவருக்கு அவ்வளோ விவரம் தெரியுது. ஆனால் சுவிசேஷம் சொல்கிற நமக்கு அது என்ன செய்ய மாட்டேங்குது, தெரிய மாட்டேங்குது. அவருடைய கான்ஸ்டிடியூன்சியில், அவருடைய தொகுதியில் எனக்கு அதை கேட்கும்போது வெட்கமாக இருந்தது. இதை அரசியல்வாதிகள் புரிந்து வைத்திருக்கும் போது கிறிஸ்தவம் புரியாமல் இருந்தது. ஆனால் இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைக்கு பிறகு நம்முடைய ஊழியத்தை மிஷினரி ஊழியம்னு அங்கீகரிச்சிருக்காங்க, தேவை அப்படின்னு. இப்போ புள்ளி விவரமே கண்டுபிடிச்சு ஆலயம் இல்லாத, சந்திக்கப்படாத தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் விவரத்தையே கண்டுபிடிச்சு அதை பட்டியல் இடுகிறார்கள். கிடையவே கிடையாதுன்னு அவங்கள ஆண்டவர் கண்களை திறக்க கிருபை கொடுத்திருக்கிறார். இன்னும் தமிழ்நாட்டிலே இப்படி இருக்குன்னா இன்னும் ஒவ்வொரு மாநிலங்களை எடுத்து பாருங்க. ஆகையினால 15,000த்திற்கும் மேற்பட்ட கிராமங்கள் சொன்ன இடத்துலையே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், செலவழித்த இடத்துலையே செலவழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். சிமெண்ட் தளத்தை இடித்து அதை என்ன தளமாக்கணும், மொசைக்காக்கி, மார்பிளாக்கி, கிரானைட் ஆக்கி, அப்புறம் தளம் கிரானைட் ஆனது காணாதுன்னு சுவரெல்லாம் கிரானைட் ஆக்கி, சுவரெல்லாம் கிரானைட் ஆனது காணாதுன்னு சொல்லி கோபுரத்தெல்லாம் கிரானைட் ஆக்கி, இப்படியே செய்துக்கிட்டு இருக்கிறோம். சுவிசேஷம் போக வேண்டிய எல்லைகளுக்கு இன்னமும் போய் சேரவில்லை. நம்ம மனம் திரும்பணும், நம்ம மனம் திரும்பணும். கட்டடங்களை அழகுபடுத்துவதற்கு செலவிடப்படுகிற செலவே அதிகம். மனம் திரும்பணும். நேரடியாக சுவிசேஷத்தில் செலவிடப்பட வேண்டிய காரியங்கள், பணங்கள், காணிக்கை பணங்கள் ஆடம்பரத்தில் செலவிடப்படுகிறது. கிறிஸ்தவத்தில் ஆடம்பரத்தில் செலவிடப்படுகிறது.
மனம் திரும்பணும் நம்ம கிறிஸ்தவர்கள். 5 இட்லி சாப்பிட்டவனுக்கு இன்னொரு 5 இட்லி இலையில வச்சுட்டு போகிறோம். இலையே போடப்படாமல் பட்டினியாக இருக்கிறவனுக்கு ஒரு இட்லி கூட கொடுக்க ரெடியாக மாட்டேங்கிறோம். இது 20வது நூற்றாண்டின் மத்திய பகுதியில் Oswald J Smith passion for சோல்ஸுங்கிற புக்கில் எழுதுறாரு. ஆனால் அந்த நிலைமை இன்னைக்கு வர மாறலை, அப்படியே தான் இருக்கு, அப்படியே தான் இருக்கு. சொன்னவர்களுக்கே சொல்லுகிறோம், சொன்னவர்களுக்கே சொல்லுகிறோம், கேட்டவர்களே கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். சிலர்லாம் விபிஎஸ் சபையில் நடக்கிறதுக்கு நான் விரோதமானவன் அல்ல. எங்கள் சபையில் விபிஎஸ் நடத்தி 10 நாளும் பிரியாணி போட்டோம், சாப்பாடு போட்டோம் அப்படிலாம் சொல்லி செலவழிச்சு செய்யுங்க. அதே குழு அப்படியே போய் விபிஎஸ்ஸே நடக்காத ஒரு இடத்துல போய் நடத்துவதற்கு அதில் ஒரு பாதி இல்லை, 4ல் ஒரு பங்கு இல்லை, 10ல் ஒரு பங்கை செலவழிக்க ஆயத்தமாக இல்லை. ஒரு விபிஎஸ்ஸை நடத்தி முடிக்க லட்சங்களை செலவிடுகிறோம். சபைகள் மனம் திரும்புவதாக, தெய்வ பிள்ளைகள் மனம் திரும்புவார்களாக. கேட்டவர்களுக்குள்ளேயே செலவிடப்படுகிறவைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படுவதாக. நம்ம 550 கிராமங்களை தான் சந்திச்சிருக்கோம். சந்திக்க வேண்டிய கிராமங்களோ ஏராளம். நம்ம 12 மாவட்டத்திலையும் சந்திச்சோன்னு சொன்னால் குறைந்தபட்சம் நம்ம சந்தித்த 12 கிராமங்கள் 12 மாவட்டத்துக்குள்ள மட்டும் நம்ம சந்திச்சோம்னா குறைந்தபட்சம் 3000 கிராமம் சந்திக்கணும். குறைத்து கணக்கிட்டாலும். ஆனால் நம்ம எவ்வளோதான் சந்திச்சிருக்கிறோம்? அதில் ஒரு 6ல் ஒரு பங்கு கூட நம்ம சந்திக்கலைங்கிற அளவில் தான் நம்ம இருக்கோம். நாம் பண்ண வேண்டிய பிரயாணமோ வெகு தூரம், நாம் செய்ய வேண்டியதோ மிகவும். 550 நடத்திவிட்டோம் என்று சொல்வதற்கு வெட்கப்பட வேண்டும். அவ்வளவு தான் செய்திருக்கிறோம் என்று வேதனையோடு சொல்லணும். இது வெற்றி முழக்கம் அல்ல, இது ஏக்கத்திலிருந்து வெளிவரணும்.
இன்னமும் நம்ம போக வேண்டிய தூரம் நிறையா. இன்னமும் நம்ம சந்திக்க வேண்டிய எல்லைகள் ஏராளம். ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்ப்போம். தமிழகத்தின் கிராமங்கள் தொடப்படுவதற்கு ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவியாக பயன்படுத்தி விடும் சொல்லி ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணுவோமா? எல்லா